அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கம். மீண்டும் நான் உங்கள் TamilReggaersDiamond Reena வந்திருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாட்ஃபுல்லான ஒரு ப்ரிஷியஸ் திங்ஸ் என் கைக்கு வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அதுக்காக நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கேங்க. ஓகேவா? ஸோ முதல்ல வந்து இந்த திங்ஸ் என் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு டிசைட் பண்ண நம்ம TamilReggaers பாவனையாளி உமாமலஜிக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். அவங்களோட சேர்த்து பதிமூணு பேர் இருக்காங்கங்க. இந்த தாட்ஃபுல்லான திங்ஸ் வந்து இந்த டேட்டில் என் கையில் வந்து சேரணும்னு நினச்சவங்க. சரியா? ஸோ அவங்கெல்லாம் TamilReggaers family members. ஓகேயா? ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன்ஸ் அவங்கெல்லாம். அழகி, ஷான் பாய், அபி, தாமரை அக்கா, பரமேஸ் அக்கா, புஷ்பா அக்கா, ஜெயா அக்கா, ராஜா தோலா, அப்புறம் கேசவன்ஜி, அதுக்கப்புறம் ராணி சேஸ், அப்புறம் நம்ம டிஜிஆர் மகிழ்மதி, நம்ம ரம்யா சேஸ். அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்டான ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க. அதாவது வேறு யாருங்க, நம்ம தமிழ் ரேகேஸோட குவீனோ கிங்கோ பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம டிஜிஆர் டத்தா, நம்ம தீபா சீஸ், அண்ட் ஆல்சோ நம்ம மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான பர்சன் நம்ம ஃபவுண்டர் அலெக்ஸ்ஜியை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம ஃபவுண்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டான ஒரு பர்சன். எந்த விஷயம் செஞ்சாலும் ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குவார். ஓகேவா? ஸோ எல்லா ஒரு ஃபவுண்டராக இருக்கும் போது எல்லா விஷயத்தையும் மோல் பண்ணணும் மோல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி அவரே பண்ண மோலை எனக்கு கொடுத்துருக்காரு. ஓகேவா? அது என்ன மோல் அப்படின்னு யோசிக்கிறீங்க தானே? எதுக்காக அந்த மோல் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு யோசிக்கிறீங்க தானே? ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அந்த அழகான மோல். அதாவது இன்றைக்கி எனக்கு பிறந்த நாளுங்க. அதுக்காக இந்த தாட்ஃபுல் கிஃப்ட் என் கையில் இருக்கணுன்றதுக்காக என்னோடய TamilReggaers family ரொம்ப தாட்ஃபுல்லாக எனக்கு இன்றைக்கி வந்து கிடைக்கிற மாதிரி அனுப்பி வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். So thank you so much. இந்த தாட்ஃபுல்லான கிஃப்ட் எனக்கு வந்து சேர்கிறதுக்கு நீங்களாம் காரணம். அதனால் ரொம்ப ரொம்ப thanks. Okay, love you TamilReggaeRS, take care.